வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். உலக சிட்டுக்குருவிகள் தினத்தை முன்னிட்டு கே பி சங்கர் எம்எல்ஏ தானியக்கூடு கம்பத்தை நட்டு வைத்தார். வருடம்தோறும் மார்ச் இருபதாம் தேதி உலக சிட்டுக்குருவிகள் தினமாகும். அழிவின் விளிம்பில் உள்ள சிட்டுக்குருவிகளை காக்கும் விதமாக சிட்டுக்குருவிகளுக்கு உணவு வைக்கக்கூடிய தானியக்கூடு கம்பங்களை சென்னை திருவொற்றியூர் மஸ்தான் கோவில் பகுதியிலிருந்து செயல்பட்டு வரும் இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை செய்து வருகின்றது. இவ்வமைப்பு சார்பாக அமைப்பின் நிறுவனர் வ. ராஜசேகர், தலைவர் ச. நல்லதம்பி, செயலாளர் ஜி. மணிமாறன், பொருளாளர் மு. செந்தில்குமார் முன்னிலையில் இன்று பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை திருவொற்றியூர் காலடிப்பேட்டை மார்க்கெட் லைனில் செயல்பட்டு வரும் சென்னை பெருநகர மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் மாணவ மாணவியர்களுக்கும் மற்றும் ஆசிரியர்களுக்கும் விதைமணி கூடுகளை திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில மீனவரணி துணைத் தலைவர் கே பி சங்கர் வழங்கி அழிந்து வரும் சிட்டுக்குருவிகளை காக்க மாணவ மாணவியர்கள் மற்றும் பொதுமக்களிடம் வேண்டுகோள் வைத்தார். தொடர்ந்து மாணவ மாணவியர்களுக்கு பிரிஞ்சி உணவு, வாழைப்பழம் மற்றும் பாயாசத்துடன் மதிய உணவு பரிமாறினார். முன்னதாக பள்ளியின் வளாகத்தில் விதைமணி கூடுகளை நட்டு வைத்து சிட்டுக்குருவிகளுக்காக தானியங்களையும் தண்ணீரும் ஊற்றி வைத்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் இரா ராமநாதன், மாமன்ற உறுப்பினர் பானுமதி சந்தர், இரா சந்தர், ஏகா Karthikeyan, P S Silas, K Karthikeyan, Santhana Krishnan, Bala Umapathi, K S Anandan, M S Pandian, J Karunanidhi, Magilan, இளைஞரணி கார்த்திக், மகேந்திரன், செல்வம், அசோக்குமார், தங்கவேல், சங்கர், போட்டோ செந்தில், ஹேமலதா, பிரேம்குமார் ஆகியோருடன் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஆ வெங்கடேஷ்குமார், உதவி தலைமை ஆசிரியர் சர்தார் ராணி ஆகியோருடன் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் பலர் கலந்து கொண்டார்கள்.
சிட்டுக்குருவியோ காக்காவோ அது நம்மளுடைய கடவுள் மாதிரி. அது காரணம் என்ன, நீங்கள் போய் இன்னைக்கு காலையில் உங்கள் சாப்பாடு, நீங்கள் ஒரு உங்கள் வீட்டில் ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் சாப்பாடு வைப்பாங்க. அந்த சாப்பாடு வச்சீங்கன்னா முதல்ல ஒன்று காக்கா எடுக்கணும், சிட்டுக்குருவி தான் எடுக்கும், மூணாவது தான் அந்த புறா வரும். அப்படி தான் இருக்குது உலகத்தினுடைய இயல்பு. அப்படி தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டவர் நிறையா வச்சதால அந்த சிட்டுக்குருவிலாம் இறந்து போகுது. இந்த டவரை தவிர்த்தோம் அப்படின்னா அந்த சிட்டுக்குருவி, சிட்டுக்குருவி என்பது அவர் சொன்னார் இன்றைய விருட்சம், இன்றைய விதை நாளைய விருட்சம்னு. அதாவது உலகத்தில் எல்லா இனமுமே அங்கே இங்கே நின்று தான் இருக்கும். இந்த இனம் மட்டுமே பறந்து கொண்டே இருக்கிறது சிட்டுக்குருவி தான். அதிக நாள் ஒரே இடத்துல இருக்காது. அது முதல்ல அந்த சிட்டுக்குருவி பார்த்தீங்கன்னா பாதி நேரம் இருக்கும், பாதி நேரம் நம்ம இடத்துல இருக்காது. என்ன காரணம்னா நாங்கள் அங்கே வளர்த்துட்டு இருக்கோம், இவங்க தான் அங்கே ரெடி பண்ணி கொடுத்தாங்க. நம்முடைய பரசுராமன் கலையரங்கம் பக்கத்தில் ஒரு சிட்டுக்குருவி வைக்கிறதுக்கான இந்த போஸ்ட் வச்சு கொடுத்தாங்க. அதில் கம்பு, கேரு, கேழ்வரகு, அரிசி இது போன்ற தண்ணிலாம் நாங்கள் ஊற்றிக்கிட்டு தான் இருக்கோம். அது இவங்க வச்சு கொடுத்தது தான். இன்றைய விதை நாளைய விருட்சம் கொடுத்த அந்த அறக்கட்டளை சார்பாக கொடுத்தது தான் அது. அது கொரோனா டைமில் கொடுத்தாங்க. அதை நம்ம இன்னைக்கு வரைக்கும் வச்சுருந்தா அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இரநூறு முந்நூறு சிட்டுக்குருவி அங்கே இருக்குது, நம்ம வீட்டாண்ட இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் இன்றைய விதை நாளைய விருட்சம் என்று சொல்லக்கூடிய இந்த அறக்கட்டளை தான் காரணம். ஏன்னா இவங்க பார்த்தீங்கன்னா தெருவில் இருக்க நாய், தெருவில் இருக்க ஆதரவற்று இருப்பாங்க, அவங்களுக்கு தான் சாப்பாடு கொடுக்குறாங்க, ஒவ்வொரு நாளும் கொடுக்குறாங்க அவங்க. அதுக்காக இவங்க வந்து வந்து கேட்டாங்க, உதவி கேட்டாங்க, என்ன பண்ணுவோம், என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன் அப்படின்னு. என்னால் முடிஞ்சதை கண்டிப்பாக அவங்களுக்குன்னு இல்லை, என்னால் நீங்கள் உங்களால் உருவாக்கப்பட்ட அந்த சா சங்கர் நிச்சயம் உங்களுக்காக மக்களுக்காக எதையும் நான் செய்ய தயாராக இருக்கிறேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற பள்ளிகளுக்காக இருந்தாலும் சரி, எந்த விதமான உதவியானாலும் சரி, மக்களுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து உதவிகளும் நான் செய்து தருவேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த பள்ளியில் கூட இந்த பள்ளியில் கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் வரும்போது வகுப்பறை இல்லை. நான் முதல் முதல் தலைவர் கலைஞருடைய நினைவு நாளுக்கு தான் இங்கே வந்தோம். நினைவு நாளுக்கு வந்து இங்கே வந்து சுற்றி பார்த்துட்டு போகலாம் வந்தோம். பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு அப்போ வரும்போதே சொல்கிறோம், இது மாதிரி இந்த கிளாஸ் கட்டி தரோம் அப்படின்னு சொல்லி. சரி, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மண்ணில் தான் பசங்க உட்கார்றாங்க, அது போல் பில்டிங்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. உடனடியே நம்ம என்னுடைய உதவியாளர் தம்பி நிர்மல் குமாரை கூப்பிட்டு, நீங்கள் என்ன பண்ண முடியும், நம்ம ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு இங்கே திட்டப்பணியை கொடுக்கணும், இங்கே பசங்க நல்லா படிக்கணும், இவங்களுக்கு தேவையான ஏசி வேணும், கம்ப்யூட்டர் வேணும், அனைத்து வசதிகளும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்கள் படிக்கிறது மட்டும் தான் உங்களுடைய வேலை, அதுக்கான அடிப்படை வசதிகளை செய்து தருவது என்னுடைய வேலை. உங்கள் அப்பா அம்மாவால் போட்ட ஓட்டில் வந்த சங்கருக்கு நிச்சயம் நான் செய்து தரேன், நல்லா படிங்கன்னாங்க. அது போல் நீங்கள் நல்லா படிக்கிறீங்க, நல்லாவே படிக்கிறீங்க, நல்லா படிப்பை நம்பிக்கை இருக்கு. காரணம், முதல்ல படிக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட ஒழுக்கம் இருக்கணும். அந்த ஒழுக்கம் இந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட இருக்கு. இந்த பள்ளியில் பயில பயில வைக்கக்கூடிய ஆசிரியர் மக்கள் பெருமக்கள்கிட்ட இருக்குது. ஆகவே இந்த இந்த பள்ளி வரக்கூடிய காலங்களில் மென்மேலும் தமிழக அளவிலும் சரி, திருவொற்றியூரிலும் சரி, நம்ம தொகுதியிலும் சரி, மாவட்டத்திலும் சரி, மாநிலத்திலும் சரி, இது முதன்மையாக வர வேண்டும். எப்படி ராமநாதபுரம் பள்ளி இந்த வருஷம் பத்தாயிரம் பத்து லட்சம் ரூபா பரிசு வழங்கி வாங்கி பெற்றிருக்கிறதோ, அதே போல் வரக்கூடிய காலங்களில் நம்முடைய காலடிப்பட்டி இந்த ஸ்கூல்லையும் அதுபோல பரிசுகளை பெற வேண்டும். மாணவ மாணவ செல்வங்கள் சிறப்பாக படித்து அவர்கள் பெற்றோருக்கும் இங்கு வாழக்கூடிய மக்களுக்கும் இந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் அனைத்து பேரை வாங்கி தர வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.